அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் தை மாதம் பத்தாம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்று அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஐந்து மகர லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம்.
ஸ்ரீ வாராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. கணவன் மனைவி பிரச்சனையா, உறவில் சிக்கலா, மன அழுத்தமா, பண பிரச்சனையா, திருமண பிரச்சனையா, காதல் விவகாரமா, கடன் தொல்லையா, மாமியார் மருமகள் பிரச்சனையா, விவாகரத்து பிரச்சனையா, வியாபார பிரச்சனையா, மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இது போன்று அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நேரடியாகவும் தொலைபேசியின் மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி தேவியின் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுகிறது. மேலும் உங்களுடைய ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.
மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. நல்ல இசையை கேட்பதன் மூலமாக மனதை மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும். உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படும். திறமையாக பணியாற்ற யதார்த்தமான அணுகுமுறையை கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். சகஜமான அணுகுமுறையை கையாள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிகரிக்கக்கூடிய செலவினங்கள் காணப்படும். பணத்தட்டுப்பாடு இருக்கும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் இருமல் தொந்தரவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிரம்பிய நாளாக இருக்கும். தனித்திறமை மற்றும் உற்சாகத்தின் மூலமாக உங்களது இலக்குகளை அடைவீர்கள். சாதகமான பலன்கள் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை வெற்றிகரமாக பயன்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களது துணையுடன் பயனுள்ள நேரத்தை கழித்து மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணியிடத்தில் பதவி உயர்வுக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இதனால் இன்று சம்பளம் உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த விதமான ஆரோக்கிய குறைபாடும் இருக்காது. நீங்கள் இன்று உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான விளைவுகள் காணப்படாது. அதிர்ஷ்டத்தை விட சுய முயற்சியில் நம்பிக்கை வைப்பது நல்லது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை இன்று தவிர்ப்பது மிகவும் நல்லது.
பணியை பொறுத்தவரை இறுக்கமான பணி சூழல் காணப்படலாம். அமைதியான நிலை காணப்படாது. பணிகளை ஒழுங்கமைத்து செயலாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பதட்டம் உறவினை பாதிக்கலாம். அமைதியாக இருந்து எதையும் சகஜமாக எடுத்துக்கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வருவாய் குறைந்து காணப்படுகிறது. கூடுதல் செலவுகள் உங்களை கவலைப்பட வைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அசௌகரியமான உணர்வுகள் காணப்படலாம். இன்று மனதில் பதட்டம் உண்டாகலாம். கடகம் ராசி நண்பர்களே, பதட்டமான சூழ்நிலை காணப்படும் நாளாக அமைகிறது. ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக அதனை நீங்கள் சமாளிக்கலாம். பல பணிகளில் மும்முரமாக காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. மேலும் தவறுகள் நேராமல் இருக்க பணியில் கவனம் செலுத்துவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை தற்புகழ்ச்சியினை தவிர்ப்பது நல்லது. வார்த்தைகளில் கவனமின்றி உதிர்க்கக்கூடிய வாய்ப்புள்ளது. அமைதியாக இருக்க வேண்டியது சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் இணைந்து காணப்படுகிறது. தேவைகளை சமாளிக்க பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுமாரான ஆரோக்கியமாக இருக்கும். த சளி தொல்லைகள் போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் காணப்படலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, தேவையில்லாத மனக்கவலைகள் வருத்தத்தை கொடுக்கலாம். அந்த மாதிரியான கவலைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பிரார்த்தனை மற்றும் தியானத்தில் ஈடுபடுவது சிறப்பானது. பணியை பொறுத்தவரை இறுக்கமான பணிகள் காணப்படலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய மனக்குழப்பங்களை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். மகிழ்ச்சியை தக்க வைக்க பணத்தை அமைதியாக வைத்திருப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைவாக காணப்படுகிறது. பண இழப்பு காணப்படுகிறது. இது ஏமாற்றத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் காணப்படும். உங்களது இலக்குகளை நோக்கி தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். சரியாக திட்டமிட்டால் இன்று வெற்றி காண முடியும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உற்சாகமான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இனிமையான சூழல் காணப்படுகிறது. பணியை விரும்பி செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை பணவரவு மகிழ்ச்சியை கொடுக்கும். பணத்தை நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த ஆற்றலுடன் நீங்கள் காணப்படுவீர்கள். எதிர்பாராத வெற்றிகள் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். விருந்தாளிகள் வருகை மகிழ்ச்சியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணி சலிப்பை தருவதாக உணர்வீர்கள். இறுக்கமான வேலை காரணமாக பணிகள் நிலுவையில் இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். உறவு நல்லுறவாக காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக காணப்படுகிறது. கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வடிவில் பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. சிறந்த தேக ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சவால்களை பொறுமையுடன் கையாள வேண்டிய சூழ்நிலை காணப்படலாம். முன்னேற்றத்தில் மந்த நிலை காணப்படும். அதிகமான சிந்திப்பதை தவிர்ப்பது, ஆக்கப்பூர்வமான தெளிவுடன் சிந்திப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று வேலை காரணமாக தவறுகள் ஏற்படலாம். இன்று கவனமாக பணிகளை கையாள வேண்டியது நல்லது. பணிகளை முன்கூட்டியே திட்டமிடல் வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் உணர்ச்சி வசப்பட்ட அணுகுமுறை காணப்படும். இது புரிந்துணர்வை பாதிக்கலாம். அமைதியாக நட்பான அணுகுமுறை தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்களுடைய பிரியமான ஒருவருக்காக நீங்கள் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பதட்டம் காரணமாக தொடைகளில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையுடன் நீங்கள் இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. சவால்களை அமைதியோடு மேற்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை முடிப்பதற்கான திட்டங்கள் செயல் வடிவம் பெறும். இன்று சக பணியாளர்களை விட நீங்கள் நன்கு பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையை சமாளிப்பது கடினமாக இருக்கலாம். நீங்கள் எல்லா வேறுபாடுகளையும் ஒதுக்கி தள்ளிவிட்டு நட்போடு பழகுவது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவினங்கள் ஏற்படலாம். இன்று உங்களால் சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் வேண்டும். கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைகிறது. கடினமான செயல்களையும் உங்களது திறமை மூலமாக எளிதாக முடிப்பீர்கள். எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணங்கள் காணப்படலாம். நற்பலன்களை அது பெற்றுக் கொடுக்கும். நீங்கள் திறம்பட செயலாற்றுவீர்கள். மேல் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக உணர்வீர்கள். இன்று போதிய அளவு பணம் சம்பாதிக்க இயலும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறையான சிந்தனை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் உங்களை ஆரோக்கியமாக பிரதிபலிக்கும். குடும்பத்தை இன்று கும்பம் ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் நற்பலன்களை அள்ளி கொடுக்கும். உங்களது தன்னம்பிக்கை உயரக்கூடிய வகையில் மாற்றங்கள் ஏற்படும். முக்கியமான முடிவுகள் கவனமாக எடுக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்வதாக உணர்வீர்கள். பொறுமையுடனும் திறமையுடனும் கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று வீட்டில் நடக்கவிருக்கக்கூடிய விழா பற்றிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். அதனை நடத்துவதற்கு பெரியவர்களுடைய ஆலோசனையை கேட்பீர்கள். உங்களுடைய இந்த அணுகுமுறை உங்களுக்கு திருப்தியை பெற்றுக் கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். சுய தேவைகளுக்காக பணத்தை பயன்படுத்துவீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இதனால் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக அமையாது. தினசரி நடவடிக்கைகளில் கவனமாக இருக்க வேண்டும். பிரச்சனைகளை தவிர்க்க உரையாடுவதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து உரையாட வேண்டும். பிரார்த்தனையில் ஈடுபடுவது மன ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் வாக்குவாதங்களில் ஈடுபடுவீர்கள். இதனால் வேலையை இழக்க நேரிடலாம். எனவே எச்சரிக்கையாக செயல்படுவது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பு முறையில் பழகுவீர்கள். உணர்ச்சிகளை துணையிடத்தில் வெளிப்படுத்தாதீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைவானதாக காணப்படும். உங்களுடைய பிரியமானவர்களின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்படலாம். தகுந்த மருத்துவ சிகிச்சை நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.